ஹாய், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? நானும் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கு நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறது வெண் பொங்கலும் கத்தரிக்காய் பொரியலும்.
1.5 கப் சிவப்பு பச்சை அரிசி எடுத்து வச்சிருக்கிறேன். இதில் 3 டீஸ்பூன் வறுத்த பயறு, பச்சை பயரை எடுத்து வறுத்து வச்சிருக்கிறது. இது உடைத்துத்தான் வறுத்து உடைத்து வச்சிருக்கிறது. இதில் 3 டீஸ்பூன் எடுத்திருக்கிறேன். அதையும் இதோட சேர்க்க போகிறேன். இதை மிக்ஸ் பண்ணி போட்டு, இது நீங்கள் இந்த பயறு போட்டால் வாசனையும் டேஸ்ட்டும் கூடவாக இருக்கும். இந்த வெள்ளை pongal நான் rice குக்கரில் தான் செய்ய போகிறேன். இப்போ 1.5 கப் சிவப்பு பச்சை அரிசியும் 3 டீஸ்பூன் வறுத்து உடைத்த பச்சை பயரும் இதில் சேர்த்திருக்கிறேன். இப்போ அதை வடிவாக கழுவி எடுத்துட்டேன். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்து நான் rice குக்கரில் வைக்க போகிறேன். இப்போ மூடியை திறந்து இப்போ பாருங்க, இதில் விட்ட அந்த 3 கப் தண்ணியும் அவிந்துட்டுது. இதில் இப்போ 1/2 கப் தேங்காய் பால் சேர்க்கிறேன். நான் தேங்காய் பாலும் சாதாரண பாலும் சேர்த்து தான் நான் வெள்ளை pongal செய்கிறேன். நான் 1/2 கப் தேங்காய் பால் சேர்க்கிறேன். அதோட 1.5 கப் பசும்பால் சேர்க்கிறேன். இதற்கு மேல் உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டால் நீங்கள் ஹாட் வாட்டரை ஆட் பண்ணிக்கொள்ளலாம். இல்லை நீங்கள் பசும்பாலையே இன்னும் கொஞ்சம் சேர்த்து கொள்ளலாம். ஒரு சின்ன ஒரு டிப்ஸ் என்னன்னு சொன்னால், நீங்கள் பால் விட்டால் பிறகு rice குக்கரை இப்படி நீங்கள் ஃபுல்லாக மூட வேண்டாம். ஏனென்றால் அந்த பால் பொங்கி வந்து எல்லாம் வெளியே வழிந்து வந்துடும். ஆனபடியாக நீங்கள் அப்படி செய்யாமல் இப்படி கொஞ்சம் ஓப்பன் பண்ணின மாதிரி விட்டீங்களண்டா போதுமானது.
Ven pongal அவிந்து கொண்டிருக்குது. இந்த நேரம் அது அவிந்து முடிகிறதுக்கு இடையில கத்தரிக்காய் பொரியலை செய்யலாம். கத்தரிக்காயை நான் இதில் சின்ன துண்டுகளாக வெட்டி அதுக்குள்ள 1.5 டீஸ்பூன் சில்லி பவுடரும் 1 டீஸ்பூன் சரக்கு தூளும் உப்பும் சேர்த்து கையால் கலந்து கொள்ள வேணும்.
ஒரு பேனில் நல்லெண்ணெய் விட்டு சூடாக்கி அந்த எண்ணெய் கொஞ்சம் சூடானதும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற கத்தரிக்காயை அதோட சேர்த்து கொண்டுருங்கோ. கத்தரிக்காய் அரை பதத்துக்கு அவிஞ்சா உடனே சின்னதாக கொஞ்சம் வெங்காயம் வெட்டி கொள்ளுங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு, அந்த பொரியலுக்கு தேவையான அளவு வெங்காயத்தை வெட்டி கொள்ளுங்கோ. அதோட முக்கியமாக உள்ளி பற்கள் கொஞ்சமும் சின்னதாக நறுக்கி அதோட சேர்த்து கொள்ளுங்கோ. கத்தரிக்காய்க்கு செய்தது போலவே உப்புத்தூள், மிளகாத்தூள், சரக்குத்தூள் இது எல்லாத்தையும் சேர்த்து அதையும் கைகளால் மிக்ஸ் பண்ணி போட்டு கத்தரிக்காய் பொரியல், அந்த அரைவாசி அவிந்த கத்தரிக்காய் பொரியலோட சேர்த்து கொள்ளுங்க. அதோட தேவையான அளவு கருவேப்பிலையும் சேர்த்து கொள்ளுங்கோ. முக்கியமாக இந்த பொரியலை நல்லெண்ணெயில் செய்யுங்கோ, அதுதான் மிகவும் சுவையாக இருக்கும். பொதுவாக பெண் பிள்ளைகள் பருவம் எய்தினா உடனே வெண்பொங்கலும் இந்த பொரியலும் எங்கட நாட்டில், அதாவது இலங்கையில் சில கிராமங்களில் ஊர்களில் இதை கொடுக்கறது வழக்கம். இந்த சரக்குத்தூள் செய்யும் முறை உங்களுக்கு தேவை என்றால் கொமெண்ட்டில் நீங்கள் போட்டுக்கொள்ளுங்கோ. இன்னும் ஒரு வீடியோவில் அந்த சரக்குத்தூள் எப்படி செய்கிறதுன்றதை நான் உங்களுக்கு போடுறேன்.
கொஞ்சம் தண்ணி தன்மையாக தான் செய்திருக்கிறேன். ஏனெண்டா எங்களோட வீட்டில் இப்படி கொஞ்சம் இருந்தால் தான் கூட விருப்பமாக சாப்பிடுவேன். அதால் அப்படி எடுத்திருக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் இறுகி வார பதத்தில் எடுத்தாலும் பரவாயில்லை. இந்த பொங்கலுக்கு இன்றைக்கு நாங்கள் சாப்பிட போகிறது சரக்குத்தூள் சேர்த்த கத்தரிக்காய் பொரியல் தான். நல்லெண்ணெயில் பொரித்த இந்த பொரியலோடு தான் சாப்பிட போகிறோம். இது சட்னியும் சாம்பாரோடையும் சாப்பிட்றத விட உங்களுக்கு ஒரு புதுவிதமான டேஸ்ட்டாக இருக்கும். ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கோ. மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் thank you, bye.